அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மிதுனராசி நேயர்களுக்கான இந்த மே 19ஆம் தேதி அன்று சுக்கிர பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா நிகழ இருக்கின்றன. இந்த சுக்கிர பயிற்சியினால் மிதுனராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது திருப்பங்கள் காணப்படுமா போன்ற பல முக்கியமான விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மிதுனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு செல்லியம்மனை பிடிக்கும் அப்படின்னா ஓம் செல்லியம்மன் தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக அந்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து குறைய ஆரம்பித்துவிடும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே மறக்காமல் வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு ரொம்பவுமே பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மே 19ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் மே 21ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா புதனும் நன்மைகளை வந்து செய்வார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிலவும். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் வந்து நடைபெறும். பணப்புழக்கங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். அரசாங்க காரியங்கள் இழுபறியாக இருந்தாலுமே அது வந்து முடிந்துவிடும். உறவினர்களுடைய வருகையினால ஆதாயங்களும் உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் வந்து கிடைக்கக்கூடும். தடைப்பட்ட புதிய முயற்சிகள் இனி சாதகமாகவே வந்து முடியும். வீட்டில் பொன்பொருள் சேரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யங்களும் வந்து அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்பங்கள் இப்பொழுது வந்து ஏற்படும். குடும்பத்தினருடன் வெளிமாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற கோயில்களுக்கும் சுற்றுலா தலங்களுக்கும் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தாயுடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடும் என்பதனால கொஞ்சம் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கவும். இளைய சகோதரர்களை வந்து அனுசரித்து செல்லவும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரிகளினுடைய ஆதரவுகளானது அமோகமாகவே வந்து இருக்கும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் வந்து உதவி செய்வார்கள். நிர்வாகத்தினரிடம் வைத்த கோரிக்கையும் இப்பொழுது நிறைவேறும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு தொழில் அபிவிருத்தி அடையும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபங்களும் அதிகரிக்கும். அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். பற்று வரவுகள் சுமூகமாகவே வந்து நடைபெறும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த புகழ் பாராட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து கிடைக்கும். வசதிகள் கொஞ்சம் பெருகும். அதேபோல் சக கலைஞர்களும் கொஞ்சம் அனுசரணையாகவே உங்களிடம் நடந்து கொள்வார்கள்.
மாணவர்களுக்கு குரு பக்கபலமாக இருப்பதனால நல்ல வளர்ச்சியை வந்து காணலாம். சிறந்த மதிப்பெண்களுடன் தேர்வுகளிலும் தேர்ச்சி பெறுவீர்கள். அதேபோல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பிரச்சனைகள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. தேவையான பணம் கிடைக்கும். அதேபோல் உறவினர்களிடம் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளினுடைய பாராட்டுகளும் கிடைக்கும். இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்வில் மாற்றங்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரித்தாலுமே அவரது பார்வைகளானது உங்களுக்கு யோகத்தை வந்து கொடுக்கும். உடல்நிலையில் முன்னேற்றங்கள், உறவுகளால் ஆதாயங்கள், வியாபாரம் தொழிலில் வளர்ச்சி, போட்டியாளர்கள் விலகக்கூடிய நிலைகள், செல்வாக்கு புகழ் மீண்டும் தோன்றும் வாய்ப்பு உண்டாகும். இதுவரையில் தடைப்பட்ட முயற்சி வெற்றி பெறும். பணம் பல வழிகளிலுமே உங்களுக்கு வரும். அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்கும். பணியாளர்கள், சிறு தொழில் செய்வோர், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுடைய நிலைகளானது உயரப்போகிறது. சனி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால விருப்பங்கள் அனைத்துமே உங்களுக்கு நிறைவேறும். தெய்வ அருளும் உண்டாகும். அதேபோல் உங்களுடைய உடல் பாதிப்புகள் இப்பொழுது விலகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலைகளும் வந்து ஏற்படும். சிலர் புதிய சொத்து வாங்குவீர்கள். பிள்ளைகளினுடைய மேற்கல்வி முயற்சிகள் வந்து வெற்றியை கொடுக்கும். அதேபோல் பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் யோகமான ஒரு காலகட்டங்களாக வந்து இருக்க போகுது. திருமண வயதினருக்கு வரன்களும் வரும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். வேலை தேடுவோருக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். விவசாயிகளுக்கு எதிர்ப்புகள் வந்து நிறைவேறும். மாணவர்களுக்கு விருப்பப்பட்ட கல்லூரியில் வந்து பார்த்திங்கன்னா இடங்களும் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ராகு புதனினுடைய அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது தானாகவே வந்து வரும். நினைத்ததை அடையக்கூடிய யோகங்கள் இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். முன்னேற்ற பாதையில் நடைபெறக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் யோகமான ஒரு காலகட்டங்களாக இருக்க போகிறது. அதேபோல் சனி பாகிஸ்தானத்தில் சஞ்சரித்து தொழில் வியாபாரத்தில் வந்து லாபத்தை வழங்கப் போகிறார். துணிச்சலும் உங்களுக்கு தைரியங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். எதிரிகளிடம் இருந்து பாதுகாப்பதுடன் வழக்குகளிலுமே உங்களுக்கு வெற்றியை வந்து வழங்கப் போகின்றார். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் லாபாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் வந்து சஞ்சரிப்பதனால தொழில் முன்னேற்றங்கள் வந்து அடையும். பணம் பல வழிகளிலுமே வந்து வரும். அதேபோல் விருப்பங்கள் நிறைவேறும். செல்வாக்கும் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவிற்கு வரப்போகிறது. இதுவரை இருந்த நெருக்கடிகள் உங்களுக்கு விலகும். வெளிநாடு செல்வதற்கு மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் இப்பொழுது வெற்றியாகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். அரசியல்வாதிகளுக்கு ஆதாய மாதமாகவே வந்து இது இருக்க போகிறது. தைரியமுடன் செயல்பட்டு வெற்றியும் அடைவீர்கள். அனைத்திலுமே லாபமான நிலைகளும் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள் முன்னேற்றங்களை வந்து ஏற்படுத்தும். முயற்சிகள் யாவுமே வெற்றியாகும். அதேபோல் சிலருக்கு புதிய வேலைகளும் அமையும். சுய தொழில் செய்வோர் லாபங்களை வந்து காண்பர். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதன் குருவினுடைய அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு சாதுரியம், சாணக்கியத்தனம் பிறவி சொத்தாக வந்து இருக்கும். அதேபோல் உங்களுடைய குறிக்கோளை அடையக்கூடியவராக வந்து நீங்கள் இருப்பீர்கள். பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதாவது சுக்கிர பயிற்சி ஆரம்பமாக போகுது இல்லைங்களா, அதை தாங்க சொல்கிறாங்க. ஆதாயமானதாக உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி இருக்க போகிறது. உங்களுடைய மூன்றாம் அதிபதி சூரியன் விரயஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதனால செலவுகளும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனாலுமே அவை எல்லாமே ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடியது, இந்த நகை வாங்கக்கூடிய செயல்கள் எல்லாமே இப்பொழுது நீங்கள் செய்து கொள்ளலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் வந்து நடைபெறும். திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு வரன்களும் அமையும். உங்களுடைய செல்வாக்கும் உயரும், வருமானங்களும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியும் விலகும். அதேபோல் பட்டம் பதவி பொறுப்புகளும் தேடி வரும். அரசியல்வாதிகளினுடைய எண்ணங்கள் இப்பொழுது பூர்த்தியாகும். எதிர்பார்த்த பொறுப்புகளும் வந்து சேரும். அதே போல் இந்த ஒரு மாதத்தினுடைய காலகட்டங்கள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா சனி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால புதிய தொழிலினுடைய முயற்சிகள் வெற்றியாகும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகுவர். அதேபோல் பெண்கள் வாழ்க்கை துணையுடன் இணக்கமாக வந்து இருப்பர். குடும்பத்தில் செல்வாக்கும் அதிகரிக்கும். பணியில் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விலகும். சிலருக்கு புதிய பொறுப்பு, விரும்பிய இடமாற்றங்களும் ஏற்படும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளினுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டங்கள் அதிகரிக்கும். உயர்கல்வி பற்றிய சிந்தனையும் மேலோங்கும். பணவரவில் இருந்த தடைகள் நீங்கும். அதேபோல் காரிய வெற்றியும் வந்து ஏற்படும். உங்களை விட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்கள் பயன்படக்கூடிய விதமாக திறமையை வந்து பயன்படுத்துவீர்கள். காரியங்கள் வந்து சாதகமாகவே வந்து நடந்து முடியும். விலகிச் சென்றவர்களும் இப்பொழுது விரும்பி வந்து சேர்வார்கள். அதே போல் உங்களுக்கு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் மன தடுமாற்றம் வந்து ஏற்படும். பண வரவும் திருப்தியை வந்து கொடுக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கிகளும் இப்பொழுது வசூலாகும். அதேபோல் வியாபாரங்கள் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுமே மேற்கொள்ளக்கூடிய கடுமையான பணிகள் மிகவுமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது எளிமையாகவே வந்து நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய நடவடிக்கை டென்ஷனை வந்து ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் வந்து உண்டாகலாம். பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறையை காட்டுவீர்கள். உறவினர்கள் வந்து மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா மதிப்புகள் உங்களுக்கு ஏற்படும். எடுத்த காரியத்தை நீங்கள் எப்பொழுதுமே சாதகமாக வந்து செய்து முடிப்பீர்கள். திடீர் மன தடுமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதேபோல் பெரியோர்களினுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு இப்பொழுது கை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலைகள் வந்து அதிகரிக்கும். கவனமாக பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும்.
தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதல் கவனங்களை செலுத்துவது நல்லது. வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அதே நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சரக்குகளை அனுப்பும்போது கொஞ்சம் கவனங்கள் தேவை. அதேபோல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. மேலும் பரிகாரமாக பெருமாளை வழிபட எல்லா நன்மைகளுமே உங்களுக்கு உண்டாகும். மனக்குழப்பங்களும் வந்து நீங்கும், தைரியங்களும் பிறக்கும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.